Veerappanaar எந்த செயல் செய்தாலும் அதற்கு வந்து ஆதரவு தெரிவித்து சிறைக்குள்ளேயே வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நானே நேரில் அதை பார்த்துருக்கிறேன்.
நீங்களே பார்த்துக்க.
ஆமாம், அதாவது என்னன்னா இப்போ இப்படி ஒரு சம்பவம் முடிந்ததுக்கு பிறகு டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து இதில் வந்து பெருசாக தலையிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தம்பியின் அண்ணனுக்கு வந்து அண்ணன் வந்து தம்பியிடம் வந்து முறையிடுகிறார். அதாவது கடிதம் மூலமாக இந்த மாதிரி என்னுடைய இந்த சிறைவாசகத்துக்கு முழு முதற் காரணமே டிஎஃப்ஓ சீனிவாசன் தான், நீ செய்தது எங்கேயோ செஞ்ச, ஆனால் அந்த வழக்கை என் மேலே போட்ட போட வச்சதும் போடுறதுக்கும் காரணமே டிஎஃப்ஓ சீனிவாசன் தான் அப்படிங்கிற தகவலையும் தன் தம்பி வீரப்பனாருக்கு தகவலாக அனுப்பிடுறார். இதை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் வந்து பல்வேறு காலகட்ட நெருக்கடிகளிலும் கூட டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து பல துரோகங்களை தனக்காக செய்திருக்கிறார், தன் குடும்பத்திற்கும் செய்திருக்கிறார். தன் தங்கை மாரியம்மாள் கா இறப்புக்கு காரணமே டிஎஃப்ஓ சீனிவாசன் தான். தன்னுடைய அண்ணன் இத்தனை ஆண்டு காலம் சிறையில் இருப்பதற்கு காரணமும் டிஎஃப்ஓ சீனிவாசன் தான். முதல்ல அவனை முடிச்சானுன்னா டிஎஃப்ஓ சீனிவாசனை முடிச்சதுக்கு பிறகுதான்.